அது கம்பி பிடிச்சி நடுவுல மிதி.
வாங்க வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கிங் ஏரியா. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது அந்த அடிவாரத்து வரைக்கும். இங்கே வந்துட்டு உங்கள் பேக்கை நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கு 10 ரூபா டிக்கெட் எடுக்கணுங்க. இதுக்கு முன்னாடி போகிறதுக்கு வந்து லோக்கல் வெஹிக்கிள் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. ஆட்டோவில் நாங்கள் அடிவாரத்து வரைக்கும் போயிடுவோம். 3 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. அந்த லாக் பண்ணிட்டாங்க. இது உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிலாம் வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கிடையாது. உள்ளே போகலாம் parvathamalai க்கு. அடிவாரத்துலேருந்து நான் உங்களுக்கு வீடியோ தொடர்றேன். நான் உங்கள் பயணப்பித்தன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம parvathamalai ஏற வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா தென்பாதிமங்கலம் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது 2 வழி இருக்குது, கடலாடி, தென்பாதிமங்கலம். நம்ம இன்னைக்கு போக போகிற வழி வந்து தென்பாதிமங்கலம். மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதான் parvathamalai. இதை மல்லிகார்ஜுனன் மலைன்னு கூட சொல்லுவாங்க. இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா நீங்களே பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போய் நீங்களே மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். இது மத்தியானம் 3 மணி வரைக்கும் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபாரஸ்ட் செக் போர்லாம் தாண்டி வரணும். இங்கே அந்த வீடியோ எடுக்கல, இங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. 10 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. நீங்கள் கீழே வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பாங்க கஞ்சி. காலையில் வந்தால் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பலாம். நீங்கள் வந்து தென்பாதிமங்கலத்துலேருந்து நீங்கள் இறங்கி வந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஆட்டோ இருக்கும். பார்க்கிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆட்டோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அடிவாரத்துக்கும் தனியாகவும் இருக்கும். நாங்கள் அடிவாரத்து வரைக்கும் ஆட்டோவில் வந்துட்டோம். அப்படி இல்லைன்னா பார்க்கிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து வர வேண்டியிருக்கும். நானும் இங்கே கஞ்சி குடிச்சிட்டு என்னுடைய யாத்திரையை தொடங்க போகிறேன். சாமி சரணம். என்னுடைய பயணத்தை முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்களா, இதாங்க அந்த அடிவாரத்தில் இருக்குது. இங்கே ஒரு கோயில் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா கஞ்சி கொடுக்குறாங்க. நம்ம சபரிமலையில் கொடுக்க மாதிரியே கொடுக்குறாங்க. நல்லா மிளகு போட்டு காரமாக இருக்குங்க. இங்கே பக்தர்கள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 2 மணி வரைக்கும் கொடுப்பாங்களாம். இதை வர்ற பக்தர்கள் பயன்படுத்திக்கோங்க. பார்த்தீங்களா சூடாக வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து ஆவி பறக்க வருதுங்க. பார்த்தீங்கன்னா அந்த கோயில் எங்கே இருக்குன்னா அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதாங்க கோயில் parvathamalai. அந்த கோயில் தான் நம்ம போகணும். நம்ம அடிவாரத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். காலையில் ஒரு 7:30 ஆகுது. அன்னதானம் சாப்பிட்டாச்சு, நடக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். இந்த பார்த்தீங்கன்னா அந்த பாதை தாங்க வரும். அந்த பாதை வந்து இந்த அன்னதான மண்டபத்துக்கு வரும். அப்படியே வந்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அப்படியே போத்தீங்க அப்படின்னா இதில் தான் நடக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா அந்த மலை கரெக்டாக தெரியும் அந்த இடத்துல. அதில் தான் நீங்கள் நடக்கணும். வாங்க நம்ம நடக்கலாம். குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பையிலேருந்து எடுக்க வேணாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல அன்னதானம் தருவாங்களாம், இதுக்கு மேலே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம பயணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு சிவபெருமான் கோயில் இருக்குது, இங்கே வனதுர்க்கை கோயில் இருக்குது, இங்கே ஒரு பாம்பு புத்து இருக்குங்க. இங்கே வந்து நீங்கள் சாமியை கும்பிட்டு உங்கள் யாத்திரையை தொடங்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு படம் உங்கேருந்து எப்படி போகணும் அப்படின்னா உங்கள் லெஃப்ட் சைடு அந்த பாதை போகுங்க. இந்த போதை பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. ஆக்சுவலாக அங்கே ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள், parvathamalai பக்தர்கள் குழு பெரம்பூர்னு போட்டு. இங்கேருந்து கிட்டத்தட்ட 1500 படிக்கட்டு. இதுக்கப்புறம் கொஞ்சம் 1500 முடிஞ்சோடனே கொஞ்சம் மலை இருக்குன்றாங்க. அப்புறம் தான் கடப்பாறை மலை. ஒரு ஒரு படிக்கட்டுலேயும் நம்பர் போட்டிருக்காங்க. இது 23வது படிக்கட்டு, இது 24, 25 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபைனலாக எவ்வளோ படிக்கட்டு இருக்குன்னு நான் மேலே போய் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கே இழைக்குது. காலையில் வேறு சாப்பிடல, நாங்கள் கஞ்சி தான் குடித்தோம். பின்னாடி பக்தரோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. நாங்கள் போகிறது ஞாயிற்றுக்கிழமை. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பேர் வராங்கன்னு. இங்கே 2 பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி யாரும் வரல. நாங்கள் அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த மேகக்கூட்டங்கள் பார்த்திங்கன்னா அந்த parvathamalai அப்படியே மறைச்சி போகுது. அருமையாக இருக்குது வியூ. நீங்கள் அந்த படிக்கட்டில் ஏறி வந்தீங்கன்னா 500வது படிக்கட்டு நெருங்கும்போது ஒரு சின்ன கடை இருக்குங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. குரங்கு வரக்கூடாதுன்னு அப்படியே வலை அடிச்சு வச்சுருக்காங்க. மிட்டாய், தண்ணி, சோடெல்லாம் இருக்குங்க. அப்படியே நடந்துகிட்ருக்கோம். 500 படியை முடிச்சிட்டோம். அந்த இடத்துல இந்த வியூ பார்த்தீங்கன்னா தெரியும். கோயில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்குது பாருங்கள். அப்படியே மேகம் மறைச்சிட்டுங்க. பார்த்தீங்கன்னா பக்தர்கள் ஏறிட்டே வந்துட்டுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் வியூ சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா இப்போ வந்து நம்ம வந்து 1070வது படியிலேருந்து மேலே பார்த்துட்ருக்கோம். அதான் பார்த்தீங்கன்னா டாப் வியூ உங்களுக்கு கோயில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1264 படிக்கட்டு ஏறிட்டோம். இனி வந்து கல்பாதை போகும், அப்புறம் வந்து கம்பிப்பாறை கடப்பாறை பாதை அப்படிங்காங்க. இந்த 1264 படிக்கட்டுலேயே 3 கடை வந்துருச்சு. கிட்டத்தட்ட எங்கள் 40 நிமிஷம் இருக்குது ஏறுறதுக்கு. பக்தர்கள் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கல் மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்தர்கள் ஏறிட்டு இருக்காங்க. அங்கே வியூ பாயிண்ட் பார்க்க நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாயெல்லாம் நிறையா நிற்கிது. சொல்லுவாங்க, அதாவது parvathamalai ஏறும்போது நாய்கள் வந்து நமக்கு வழிகாட்டுன்னு சொல்லிட்டு இங்கே கடை இருக்குது, நாய் இருக்குது. அந்த உச்சிக்கு தான் நம்ம போகணும். அந்த கொஞ்சம் தூரம் தாண்டிங்க அப்படின்னா ஒரு பாதை வந்து நெட்டு குத்தா ஏறுதுங்க. பக்தர்கள் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. ஏறுற பக்தர்களை பார்த்துக்கோங்க, நெட்டு குத்தா ஏறுது.
பர்வதமலையில் இருக்கிறோம். பாதி தூரம் கடந்துட்டோம். இன்னும் 2 பாதை இருக்குது. அதை கடந்துட்டோன்னா சாமியை பார்த்துருவோம். வர வழியில் பார்த்து வாங்க. இங்கே நிறைய குரங்குகள் இருக்குது, நிறைய சேட்டை பண்ணுது. அதனால் ஒரு 2 கம்பை வச்சுக்கோங்க அதை விரட்டுறதுக்கு.
இந்த பொண்ணு வந்து 2 பாதைன்னு சொன்னிச்சு. என்ன பாதை அப்படின்னா நம்ம படிக்கட்டு தாண்டி இப்போ வந்து கல்பாறையில் இருக்கும். இதுக்கப்புறம் கம்பிப்பாறை கடப்பாறை பாதைன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலேருந்து பார்த்தா கோயில் தெரியுது. இன்றைக்கி காலைல கீழே அன்னதானம் கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு ஏறிட்டு இருக்கோம். இங்கே வரும்போது லேடிஸ்க்குலாம் வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இல்லை, ஜென்ஸுக்குமே கிடையாது. அதை சொல்லிக்கிறோம், வரக்கூடியவங்க அதை பார்த்து வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோடலாம் ஏறுறாங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்மலாம் ஒன்றுமே இல்லை. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, 2 சைடு போட்டிருப்பாங்க. அதில் ஒரு பக்கம் வந்து தென்பாதிமங்கலம் ரூட்டு, இன்னொரு வந்து கடலாடி ரூட்டு. நம்ம வந்து தென்பாதிமங்கலம் ரூட்டு. அந்த தென்பாதிமங்கலம் ரூட்டு தான் 3 மணிக்கு அப்புறம் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. கடலாடி ரூட் வந்து இதை மாதிரி இருக்காது, நம்ம அதில் வரல. நாங்கள் ரிட்டன் வரும்போதோ இல்லை ஏறும்போதோ கடலாடி ரூட் வந்து இப்படி தான் ஜாயின் ஆகுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கடை இருக்கும்.
பார்த்தீங்கன்னா வந்து பக்தர்கள் ஏறி வந்துட்டுருக்காங்க. அந்த பக்கம் வந்து இறங்கியும் வந்துட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா கம்பி பாறைன்னு சொன்னால் அந்த கம்பி இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து இந்த இடத்துல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்கோம். குரங்கு வேறு வந்துட்டுருக்கு.
பாதி தூரத்தை கடந்துட்டோம். அதுக்கடுத்து போகிறது வந்துட்டு கடப்பாறை பாதை. இங்கே வந்துட்டு இன்றைக்கி சனி ஞாயிறு, அதனால் எல்லா கடைகளும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அமாவாசை அதே மாதிரி பௌர்ணமிக்கு எல்லா கடையும் இருக்கும், மற்ற நல்ல கடைகள் இருக்காது. இந்த பக்தர்கள்லாம் இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, அதெல்லாம் அப்படியே போட்டு போகாதீங்க. ஏன்னா இங்கே குரங்குகள் வனவிலங்குகள்லாம் இருக்குது, அதுவும் பாதிக்கப்படுது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இப்போ கம்பி பாறையை தாண்டிட்டோம். அடுத்த கொஞ்ச நேரத்தில் கடப்பாறை பாறை வந்துடும். மேலேருந்து வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் வந்து இப்போ வந்து கடப்பாறை மலை ஏற போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து டாப் வியூ பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கீழே இருந்து நான் காமிச்சேன். எப்படி தெரியுது பாருங்கள், பச்சை பசேல்னு. பார்த்தீங்க அப்படின்னா கடப்பாறை மலைக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய கல் பாறை மாதிரி இருந்ததுங்க. அதில் வந்து உரல் வந்து வடித்து வச்சுருக்காங்க. பரவாயில்ல, எப்படி வடித்தாங்கன்னு தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா அதில் தான் இறங்கி வரணும். பக்தர்கள் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம திருப்பி வந்து அதெல்லாம் ஏறணும். இப்போ தான் போக போகிறோம்.
அந்த அவங்க எல்லாரும் ஏறுவாங்க, பின்னாடியே போறது.
இந்த பார்த்தீங்களா கடப்பாறை மலை ஏறிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்டிங்கு. பக்தர்கள் வந்து ஜாம் ஆகி நிற்கிறாங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா எவ்வளோ உச்சிலேருந்து பார்க்குறோம்.
இங்கிட்டு உட்காருங்க. அங்கேயே போற உட்காரு.
நான் இங்கேயே எங்களால் முடியலை, எங்கள் டீமால். எனக்குள்ளேயே நாங்கள் ரெஸ்ட் எடுக்க உட்காந்துட்டோம். இந்த டீம் தான் parvathamalai ஏறிட்டு இருக்கோம். ஒரு சாதனை பண்ணியிருக்கோம். கடப்பாறை பாறையில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். பக்தர்கள்லாம் ஏறி வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ பயம், ஏற முடியாமல் பாதியிலே பாறையில் பிடிச்ச உட்காந்துருக்கோம். கையெல்லாம் நடுங்குது.
அது கம்பி பிடிச்சி நடுவுல மிதி.
வாங்க வாங்க.
எனக்கு பயமா இருக்கு.
பார்த்தீங்களா வந்துருச்சு கோயில். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஏறணும். 10 நிமிஷத்தில் ஏறினா போயிடலாம். அப்படின்னா நம்ம காலையில் வந்து அந்த அந்த இடத்துல யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணோம். அங்கேருந்து அப்படியே வந்து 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 இப்போ இங்கே வந்துட்டோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் ஏறினா டாப்பு போயிடலாம். படிக்கட்டு தான் பாருங்கள். அடுத்தபடியே போயிட்டுருக்காங்க. அந்த இடுக்குள்ளெல்லாம் புகுந்து போக வேண்டியிருக்கு பாருங்கள். நம்ம டீம்லாம் போயிட்டுருக்காங்க முன்னாடி. எல்லாம் குரங்கு மாதிரி ஏறிட்டு இருக்காங்களா நம்ம டீமு. மேலே ஏறிட்டாங்க. மேலே ஒரு அன்னதான மண்டபம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அதான் கோயில். கீழே கடை இருக்குது. போவோம்.
பார்த்தீங்களா, இது தாங்க அந்த கடை இருக்குது. இங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே ஒரு கடை இருக்குது, மேலே கோயில் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா மலையிலேருந்து டாப் வியூ பார்க்குறீங்க. நம்ம parvathamalai வந்துட்டாங்க. இதுதான் கோயில். இந்த பக்கம் போகணும், நம்ம உள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டோம். இப்படி சுற்றியும் வரலாம். மேலேருந்து டாப் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தரிசனம் முடிச்சிட்டோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தரிசனத்தை முடிச்சாச்சு. உள்ளே போய் நீங்களே வந்து என்ன பொருள் கொண்டு போகிறீங்களோ அபிஷேகம் பண்ணிக்கலாம். சிவபெருமானுக்கு வந்து வில்வம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விபூதி வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். நாங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு விபூதி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அங்கேயே அம்பாள் சன்னதி இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் குங்குமம் சந்தனம் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். நாங்கள் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட தரிசனம் முடிச்சாச்சு. அந்த கடப்பாறை மலை மட்டும் கொஞ்சம் பயமாக இருந்தது. திருப்பி கீழே இறங்கணும். இங்கே அன்னதானம் போடுறதா சொன்னாங்க. சாப்பிட்டு நாங்கள் கீழே இறங்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே. இங்கே எங்களுடைய தரிசனம்லாம் முடிய வந்து 12 மணி ஆகிடுச்சு. கீழே போயிட்டு நாங்கள் எப்படின்றத ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறோம். கீழே இறங்குறதே நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இறங்கிட்டு இருக்கோம். இன்னும் 400 படிக்கட்டு இருக்குது அடிவாரம் போகிறதுக்கு. நாங்கள் மத்தியானம் வெயிலில் இறங்க ஆரம்பித்தோம். எங்களுக்கு மேலே அன்னதானம் கிடைக்கல. தண்ணி குடிச்சிட்டே தான் இறங்கிட்டு இருக்கோம். பாறையெல்லாம் ரொம்ப சூடாக இருந்துச்சு. கம்பியில் அந்த கடப்பாறை பாறையெல்லாம் கம்பியும் சூடாக இருந்தது. கீழே போனோம். கீழே போய் எங்களுக்கு அந்த காலையில் அன்னதானம் சாப்பிட்டீங்கல்ல அந்த கோயிலுக்கு வரோம். அந்த கோயிலேருந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் எங்கே போனோம் அப்படின்னா தென்பாதிமங்கலம் போனோம். அங்கேருந்து போலூர் போயிட்டீங்க அப்படின்னா போலூர்லேருந்து காட்பாடியில் திருவண்ணாமலை கிடைக்கும், பஸ்ஸு கிடைக்கும். நீங்கள் பார்த்து போய்க்கலாம். வெயிலில் வராதிங்க. கீழே போகல இன்னொரு 370 படிக்கட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க படிக்கட்டு போகிறத.